Hello friends, வணக்கம். Welcome to Rekha Rajesh Kitchen. இது வந்து பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகை அன்றைக்கி எடுத்த வீடியோங்க. காலையில் 6 o'clock எழுந்து டீ போட்டு குடிச்சிட்டு வெளியே போய் தண்ணி தெளித்து கோலம் போட்டு வந்தாச்சு. பையனுக்கு ஸ்கூல், அவனை வந்து ஸ்கூல் அனுப்புறதுக்காக இட்லி ஊற்றி அதுவே வந்து பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். இன்றைக்கி சிம்பிளாக முடிஞ்சிச்சு ஸ்கூலுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டிக்கோலாம் தொடச்சிட்டு மாவுக்கல்லில் தான் கோலம் போட்டிருக்கேன். எதுக்குன்னா அந்த அரிசி மாவெல்லாம் கோலம் போட்டோன்னா எலி வந்து சுரண்டி சாப்பிட்டுது. அது பத்தாதுன்னு பார்த்தா அங்கேயே டாய்லெட் போய் வச்சுது. காலையில் எழுந்து வரும்போது ரொம்ப டென்ஷன் ஆகுதுன்ட்டு இன்றைக்கி மாவுக்கல்லில் தான் கோலம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். அதை முடிச்சுட்டு வந்து இதை பண்ணியாச்சு. பண்ணி முடிச்சுட்டு ஆரோ தண்ணி காலி பண்ணிடுவேன். ஏன்னா புதுசாக நம்ம சமைக்க வேணும் இல்லையா சாமி கும்பிட, அதனால் அது காலி பண்ணியாச்சு. அப்படியே கொஞ்சம் சுடு தண்ணி, எங்கள் வீட்டுக்காரர் சுடு தண்ணி தான் குடிப்பார், அவருக்கும் வந்து அப்படியே தண்ணி வச்சாச்சு. டிஃபன் செய்தேன், எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. நான் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகை ஒரு பொழுது, அதனால் நான் மட்டும் சாப்பிடல. அரிசி ஊற வச்சுட்டேன், வடைக்கு உளுந்து ஊற வச்சுட்டேன், வெண்டைக்காய்லாம் அலசி வச்சுட்டேன், பீன்ஸும் அலசி கட் பண்ணின்னு இருக்கேன். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணிலாம் வச்சுட்டு இருக்கேன் ஸ்டவ்வில். நேற்று வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காயும் முருங்காயும் கிடைக்கல, அதனால் காலையில் தான் வாங்கின்னு வர சொன்னேன். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அரிசி நல்லா கழுவிட்டு நம்ம வந்து போட்டுக்க வேண்டியதுதான். நான் எப்போவுமே சாதம் வந்து வடித்து தான் சாப்பிடுவோம், குக்கர் சாதம்லாம் பிடிக்காது. இப்போ அதையே சாப்பிட்டவங்களுக்கு அது பிடிக்கும், நமக்கு அது பிடிக்கிறதில்ல. இது பிடிக்காது அவங்களுக்கு குக்கர் சாதம் சாப்பிட்டவங்களுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா பாயாசத்துக்கு வச்ச தண்ணியும் நல்லா காஞ்சிச்சு, அதுக்கும் கொஞ்சம் ஜவ்வரிசி நம்ம போட்டுக்கலாம். பருப்பும் வச்சுருக்கேன் அப்படியே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வேக வச்சு கடைஞ்சி சாம்பார். ஏன்னா நம்ம குக்கரில் வைப்போம்ல, அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பாத்திரத்தில் தான் அப்படியே வச்சுருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. அப்புறம் ஒரு கல் சட்டி எடுத்து நம்ம ஊற்றிக்க வேண்டியது தான். நான் சொல்லிங்கிறேன் சாதம் பருப்பு பாயாசம் அப்படின்ட்டு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. நம்ம ஜவ்வரிசி போட்ட உடனே என்ன பண்ணணும்னா மிக்ஸ் பண்ணிக்கின்னு இருக்கணும். இல்லைன்னா அந்த சில்வர் பாத்திரம்னா அப்படியே அடியில் போய் அப்படியே உட்காந்துரும், அது அப்படியே அடி பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி வாசனை, தீஞ்ச வாசனை அதெல்லாம் வரும். பாயாசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்திரி, ஏலக்காய், திராட்சை இது எல்லாம் நான் ஜவ்வரிசி போடுறோம்ல, அது பாதி வெந்த அப்புறம் போட்டுருவேன். ஏன்னா எங்கள் அம்மா அப்படி தான் பண்ணுவாங்க. யாரும் நெய் ஊற்றி தாளித்து அதில் போட்டால் பாயாசம் குடிக்க மாட்டோம் நாங்கள். எங்கள் அம்மா அதனால் அது பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் என் பசங்களும் அதை சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் என்ன பண்ணுவேன், அப்படியே போட்டுருவேன் பாயாசத்தில். எப்போனா வறுத்து போடுறேன்னா அப்படின்னா கூட எண்ணெய் கொஞ்சமாக விட்டு அதில் வறுத்து தான் அது தனியாக அந்த முந்திரி திராட்சை மட்டும் எடுத்து போடுவேன். அதனால் அதெல்லாம் போட்டிருக்கேன். அப்புறமா பார்த்திங்கன்னா சாதம் வந்து ஸ்லோவில் இருந்தது, கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கேன். எல்லாம் முடிச்சுட்டு சரி சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, ஏன்னா பூஜை சாமான்லாம் வந்து கழுவணும். அதனால் சரி கழுவி வச்ச பாத்திரம் ட்ரை ஆயிடுச்சு, இதெல்லாம் எடுத்து நம்ம அடிக்கலான்ட்டு எடுத்து அடிக்கணுங்கிறேன்.
ஏன்னா நம்ம பூஜை சாமானத்துக்குன்னு தனியாக ஷிங்க்கு அந்த மாதிரிலாம் ஒதுக்க முடியாதுங்க. இப்போ நம்ம சிக்கன் மட்டன் எல்லாம் சாப்பிட்றோம், நம்ம உடம்ப என்ன பண்ணுறது, திருப்பி குளிச்சுட்டா போயிடுதில்ல. அப்படி தான் நம்ம வந்து ஷிங்க்கு வந்து எல்லாம் முடிச்சிட்டாலும் அதை நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு திருப்பி பூஜை சாமான் நம்ம வச்சு கழுவலாம், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதனால் நான் அப்படி தாங்க, நமக்கு எப்படி இருக்கோ அந்த வசதி பொறுத்து நம்ம வந்து செய்துக்க வேண்டியது தான். இதுக்கு ஒரு ஷிங்க்கு, அதுக்கு ஒரு ஷிங்க்கு, அங்கே தான் கழுவணும் அப்படிலாம் இல்லை. நல்ல மனசோடு எது செய்தாலும் கரெக்டாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ பாத்திரம்லாம் கழுவி வைக்கிறேன். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சதுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் அவ்வளோதான் சொல்ல முடியும்ல. அவங்கவுங்களுக்கு பிடிக்கணும் இல்லையாங்க. நமக்கு பிடிச்சி நம்ம வீடியோ போடுறோம், பார்க்குறவங்களுக்கும் பிடிக்கணும்ல. அதனால் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ பருப்பு நல்லா வெந்துடுச்சு. கல் சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். என்ன இருந்தாலும் நம்ம அந்த இந்த மாதிரி வேக வச்சு கல் சட்டியில் கடைஞ்சி சாம்பார் வச்சு சாப்பிட்றோன்னா அது ஒரு டேஸ்ட்டு தான். நம்ம குக்கரில் வச்சு நல்லா வெந்துட்டு கரண்டிலேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வைக்கிறோம்ல, அந்த சாம்பார் டேஸ்ட்டு வேறு தான். நான் புளியெலாம் ஊற வச்சுட்டு இருந்தேன், எல்லாம் ஊற வச்சுட்டு இருந்தேன். நல்லா வந்து இது வந்து நல்லா கடைஞ்சிட்டு புளி கரைச்சி நான் அந்த பருப்புலேயே ஊற்றிப்பேன். இன்றைக்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பூஜை டிப்ஸ்லாம் வந்து சொல்கிறேங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி போட்டாச்சு. போட்டு கொஞ்சம் வெந்த உடனே என்ன பண்ணுவேன், சர்க்கரை போட்டுருவேங்க. சர்க்கரை போட்டு நல்லா கொதிச்ச உடனே எடுத்துன்னு அந்த கரைஞ்சிரும் இல்லையா, அப்படியே இறக்கி வச்சுருவேன். பால் காய்ச்சி நல்லா ஆற வச்சு வச்சுட்டேன். லாஸ்ட்டில் நான் ஊற்றிப்பேன். ஆறுன அப்புறமா பாலும் ஆறணும், இதுவும் கொஞ்சம் ஆறணும். அதனால் இப்போ முருங்கைக்காய், இப்போ தான் முருங்கைக்காய் வாழைக்காயை வாங்கின்னு வந்ததுனால முருங்கைக்காய் கட் பண்ணிக்கிறேன். சாம்பார் வைக்கும்போது நான் காரக்குழம்பும் வைப்பேன். அதனால் இன்றைக்கி வந்து காரக்குழம்பும் இருக்குது, சாம்பாரும் இருக்குது. ஆடி கிருத்திகை நீங்கள்லாம் எப்படி சாமி கும்பிட்டீங்க? சென்னையெல்லாம் ஒரு சிலர் வந்து கும்பிட்றாங்க கிராண்டாக, ஒரு சிலர் வந்து சிம்பிளாக வந்து கும்பிட்றாங்க. அது எப்படின்னு தெரியல. நாங்கள் வந்து ஆடி கிருத்திகை தான் காவடி எடுப்போம் எப்போவுமே. இப்போ தான் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்குது, போக முடியல உள்ளன்றதுனால நான் எடுக்க ஸ்டார்ட் பண்ண அப்புறம் என்ன பண்ணேன், பொங்கலுக்கு மாற்றினேன். தை கிருத்திகைக்கு வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாருமே இது மாதிரி ஆடி கிருத்திகை தான் எடுத்துக்கின்னு இருந்தோம். பசங்க, எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே எடுத்தாச்சு. எல்லோரும் 4 வருஷம் 4 வருஷம் அப்படின்னு எடுத்து கரெக்டாக வந்து 25 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா வந்து நான் பருப்புலாம் ஊற்றிட்டேன். பருப்பு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வந்து எடுத்து போடுவேன். அப்போ தான் இந்த மாதிரி டைமில் போடும்போது தான் அது கொதித்து அதை நல்லா வேகும்போது அந்த டேஸ்ட்டு கொடுக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் நான் முருங்கைக்காயை ஃபஸ்ட்டே போட்டுருவேன், எனக்கு தெரியாது. எங்கள் மாமியார் சொல்லுவாங்க, இது கசக்குமா கசக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, லாஸ்ட்டில் போடுவாங்க. இப்போல்லாம் அதனால் என்ன பண்ணுறது, பருப்புலாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்காய் போட்டுருது. நான் ரொம்ப இது வரைக்கும் நான் வந்து சாம்பார் பொடி யூஸ் பண்ணதே இல்லைங்க. நான் வந்து கிட்டத்தட்ட எனக்கு கல்யாணம் ஆகி 28 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் நான் சாம்பார் பொடி போட்டு சாம்பார் வச்சதே இல்லை. இந்த வாட்டி மளிகை சாமான் வாங்கும்போது சாம்பார் பொடி வாங்கின்னு வந்தேன். எப்படி தான் இருக்குது பார்க்கலாமே, நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்றாங்களேன்ட்டு வாங்கின்னு வந்து ஒரு நாள் சாம்பார் போட்டு வச்சுங்க. சூப்பராக இருந்தது உண்மையிலேயேங்க. அதனால தான் சாம்பார் பொடி அந்த பொடி இந்த பொடியெல்லாம் இருக்குதா என்னான்னு தெரியல, சூப்பராக இருந்தது. அதனால் இன்றைக்கும் வந்து அந்த மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டுக்கணும். ஏன்னா ரெண்டும் ஓரளவு போடும்போது காரமாகிடுது. அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக போட்டு சாம்பார் பொடி போட்டுக்கினேன். கரெக்டாக காரம் வந்துச்சு. சாம்பார் வந்து கொஞ்சம் நிறைய நேரம் நான் கொதிக்க விடுவேன், இல்லைனா ஊசி போயிடும் ஒரு மாதிரி. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கொதிச்சு உடனே இறக்கி வச்சுருவாங்க, அது ஊசிடும், ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. நான் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க மாட்டேன் குழம்புலாம். மீந்தா கூட சூடு பண்ணி திரும்ப அப்படியே தான் வெளியே தான் வைப்பேன். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது பிடிக்காதுங்க. ஃப்ரிட்ஜு வந்து நான் பார்த்தீங்கன்னா அந்த காய் வைக்கிறதுக்கும் மாவு வைக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அது போனால் இந்த சாஸ் ஐட்டம் இருக்குதுல்ல, அதெல்லாம் கொஞ்சம் வச்சுப்பேன், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் வைக்கிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சாம்பார் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். பீன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு இந்த ஸ்டவ்வில் எடுத்து வச்சுருக்கேன். அது ரொம்ப ஸ்லோவாக வேகுதா, தண்ணியே ட்ரை ஆகலை, அதனால் அது வச்சுருக்கேன். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சின்ன கிண்ணம் எடுக்கிறேன். ஏன்னா எல்லா விளக்குலேயும் நெய் இருக்குது. அந்த நெய் வந்து அப்படியே வேஸ்ட்டாக ஊற்றுறது இல்லைங்க. நான் கிண்ணத்தில் எடுத்து வச்சுப்பேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிடறோம் இல்லையா, அதனால் எல்லா விளக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிடுவேன் நம்ம ஊற்றிடுவேன் நான். அதனால் நெய் வந்து கீழெல்லாம் ஊற்றுறதில்ல, அது வந்து எடுத்து வச்சுப்பேன். இப்போ பூஜை சாமான்லாம் எடுத்து வந்து வைக்கிறேன். வந்து சாம்பார் கொதிக்கிட்டோம், அதுக்குள்ளே நம்ம வந்து கழுவிடலாம் அப்படின்ட்டு பூஜை சாமான்லாம் எடுத்து வந்து வச்சுருக்கேன். இது வந்து கலசம், இது வந்து குலதெய்வத்துக்கு வைக்கிற கலசம். அது இன்னொரு பாத்திரத்தில் அந்த தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். சாமிலாம் கும்பிட்டு அதுக்கப்புறமா எடுத்துன்னு போய் செடிக்கு ஊற்றுவேன். அது வரைக்கும் அப்படியே வச்சிருவேன் நான் அந்த கலசத்தில் இருக்கிற தண்ணி. பார்த்திங்கன்னா பூஜை சாமான் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க, கழுவி வச்சு க்ளீனாக. ஒன்றும் இல்லை, எலுமிச்சம்பழம் பீதாம்பரம் போட்டு தேய்ச்சிருவேன், அவ்வளோதான். ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் தேய்ச்சிலாம் இருக்க மாட்டேன், லைட்டாக தேய்ச்சாவே போயிடும். அதெல்லாம் கழுவி வச்சுட்டு அப்புறமா தான் வெண்டைக்காய் பொரியல் அதெல்லாம் பண்ணேன். பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து அப்படியே எண்ணெயிலேயே வதக்கிட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்கு வந்து நான் எப்படி வைப்பேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. பார்த்திங்கன்னா அரிசி மஞ்சத்தூள் இதை எடுத்து ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கணும் அந்த தட்டு வைக்கணும் இல்லையா, அது அப்படியே வைக்கக்கூடாது. அந்த கலச சொம்புன்றதுனால அரிசி கொஞ்சம் மேலே வந்து போட்டுப்பேன். அப்புறமா கலசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், சந்தனம், அதுக்கப்புறமா வந்து பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது இதெல்லாம் போட்டு பன்னீரில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சள் தடவிட்டு அதுக்கப்புறமா குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த கலசம் சொம்பு எடுத்து வைப்பேன். அதுக்கப்புறம் தண்ணி, புது தண்ணி நல்லா ஊற்றிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏலக்காய், பன்னீரும் ஊற்றியாச்சு. பன்னீர் ஊற்றிப்பேன், 2 ஏலக்காய், ஒரு சிட்டிக்கை மஞ்சள் தூள். அதாவது பெண் தெய்வம்னா குங்குமமும் போடணும், ஆண் தெய்வம்னா மஞ்சள் மட்டும் போதும். எங்களது பெண் தெய்வன்றதுனால நான் வந்து கொஞ்சம் குங்குமம் போட்டுக்கினேன். அதுக்கப்புறமா பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டுக்கணுங்க.
நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் ஊற்றிட்டு வந்து திரும்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக தண்ணி எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. இப்போ அதில் பூ வச்சுலாம். சுற்றி அந்த கலசம் சுற்றியும் வந்து பூ கட்டலாம். மல்லி வாங்குகிறோம், முல்லை வாங்குறோன்னா அந்த மாதிரி கலசம் சுற்றியும் வைக்கலாம். நான் அந்த மாதிரி வந்து வாங்கி வைக்கிறதில்ல, நடுவில் அப்படியே வச்சுருவேன், தண்ணியில் வச்சுருவேன். இந்த மாதிரி வச்சுட்டு விளக்கு வச்சுருவோங்க, அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா முதல்லேருந்து ஏற்றலை, இப்போ தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வந்து ஏற்றினுக்கிறேன். இப்போ எல்லா விளக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அரிசி போட்டு அப்படியே வச்சு நம்ம விளக்கு ஏற்றலாம். இப்படி தான் நான் பண்ணுவேன் இதை. அதே மாதிரி வந்து நீங்கள் பூஜை டிப்ஸ் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்க, அதை வந்து பார்த்திங்கன்னா இது குலதெய்வத்துக்கு தான் வந்து அந்த விளக்கு வச்சுருக்கேன். சரி, அப்படியே lunch உம் பார்த்துடலாம், அப்புறம் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வடைங்க சூப்பராக இருந்தது. அப்புறமா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாயாசம். மாங்காய் கூட கிடச்சிருந்தா போட்டிருக்கலாம், நான் சொல்லவே இல்லை. அதே மாதிரி கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட காரக்குழம்பு. மாவிளக்கு போட மறந்துட்டேன் நான், அது மட்டும் மறந்துட்டேன், அது எப்படின்னே தெரில. பீன்ஸ் பொரியல், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் பொரியல், அதுக்கப்புறமா வந்து வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் ஒயிட் ரைஸ். பொங்கல் சாதம் கூட வைப்பாங்க, யாரும் சாப்பிட்றதில்ல. அப்புறமா சாப்பிட்டு அதை வச்சு வேஸ்ட்டாக போகிறத விட இந்த சாதமே செய்துக்கலாம்னு இந்த சாதமே நான் செய்துட்டேன். பாயாசம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து பால் எடுத்து ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். பாயாசம் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. நானும் வந்து அந்த பச்சை பயிறு பாயாசம் செய்து பார்த்தேன். செய்து நான் ஒண்டி தான் ஒரு டம்ளர் குடிச்சிங்க ஒரு நாள். மீதி யாருமே அதை டச் பண்ணல. வாயில் வச்சுட்டோன்னே என் சின்ன பையன்லாம் வந்து வாமிட் எடுக்கிற மாதிரி போயிட்டான். என்னடானா எனக்கு இதெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் வந்து இந்த பாயாசம்னா சாப்பிட்ருவாங்க. மீந்தா கூட வேஸ்ட் பண்ண மாட்டோம், சாப்பிட்ருவோம். அதனால் சரி எப்போவுமே இந்த பாயாசம் தான் ஜவ்வரிசி. இன்னொன்று நம்ம சாமி கும்பிடும்போது இந்த பாயாசம் தான் எங்கள் அம்மா செய்து நான் பார்த்துக்கிறேன். அதனால் அப்படியே வந்து அது எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணிவிட்டு அப்புறமா வேல் அபிஷேகம் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். தாமல் தட்டு, அதுக்கப்புறம் பன்னீர். இன்றைக்கி வந்து இதெல்லாம் தான் அபிஷேகம் பண்ண போகிறேன். மஞ்சள், சந்தனம், அதுக்கப்புறமா வந்து திருநீர், தயிர், பால், குங்குமம். இன்றைக்கி வந்து 7 தான், 7 இது வச்சு அபிஷேகம், வேல் அபிஷேகம் பண்ண போகிறேன். முல்லை வந்து கட்டணும், முருகருக்கு போடுறதுக்காக வாங்கினேன். எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழை இலை வச்சு எல்லாம் வச்சாச்சு. சாமி கும்பிட படையல் போட்டாச்சு, இலை போட்டாச்சு. வடை, பாயாசம், வாழைக்காய், பீன்ஸ், வெண்டைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் காரக்குழம்பு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார், இதெல்லாம் வச்சாச்சு. வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம்லாம் மேலே வச்சுட்டு இருக்கிறேன்.
எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாழை இலை சாப்பாடு உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் தான் வாழைக்காய் எனக்கு இந்த மாதிரி பிடிக்கிறது தான் பிடிக்கும். இன்னும் நான் சாமி கும்பிடும்போது வேறு எந்த மாதிரியும் செய்ய மாட்டேன். அதை வறுக்கிறது அந்த மாதிரிலாம் வெண்டைக்காவே நான் அதை பண்ண மாட்டேன். 2 பொரியல் இருக்கிறதுனால பசங்க அதை சாப்பிடுவாங்கன்றதுனால வெண்டைக்காய் வந்து அந்த மாதிரி வறுத்துக்கிறேன். சாமி கும்பிடும்போதெல்லாம் அந்த மாதிரிலாம் வறுக்க மாட்டேன். இந்த மாதிரிலாம் மிளகாத்தூள் போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு தான் செய்வோம் நாங்கள். 3 பேரும் உட்காந்து சாப்பிட்டுங்கிறோம். பையன் மட்டும் சின்னவன் இல்லை, சரி வந்து சாப்பிடுவான்னு விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பூஜை குறிப்பெல்லாம் சொல்கிறேங்க. எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு எழுந்து நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பெருக்கிட்டு டீ குடிச்சிட்டு சாயந்தரம் பூஜை ரூமாண்ட உட்காந்தாச்சு. நான் படித்து முடிக்கிறதுக்கு 3/4 ஹவர் ஆகுங்க. அப்படியே பூஜை டிப்ஸ்லாம் சொல்கிறேங்க. கலசம் கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு கலசம் வைங்க. ரெண்டாவது வந்து வெளியே மஞ்சள் குங்குமம் வைக்கிறீங்கன்னா வெளியேந்து உள்ளே கொண்டு எடுத்துன்னு வந்து வைங்க. அதேமாதிரி பின்னாடி வாசக்கால் இருந்தால் அந்த வாசக்காலுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வைங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி பூ வைங்க. உங்களுக்கு கிடைக்கலன்னா செவ்வாய் வெள்ளி வைங்க. டெய்லி பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி மாற்றணும், அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி பிரசாதம் ஏதாவது ஒன்று, பாலோ முந்திரியோ திராட்சையோ பாதாமோ இல்லை சாதம் கொஞ்சமாக நெய் விட்டோ, எதுவுமே இல்லைன்னா ஒச்சக்கடலை போட்டு வெல்லம் போட்டு நாட்டு சக்கரை போட்டு அதை வச்சுருங்க. இந்த மாதிரி டெய்லி பிரசாதம், டெய்லி விளக்கு ஏற்றணும், டெய்லி மணி சத்தம் வந்து நம்ம வீட்டில் கேட்கணும். அப்போ தான் கெட்ட சக்திகள்லாம் நம்ம வீட்டில் இருக்காது. அதனால் ஒன்று காலையில் பண்ணுங்கள், இல்லை ஈவினிங் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு டைம் மணி சத்தம் கேட்குற மாதிரி சாமி கும்பிடுங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்தது நம்ம சும்மா விளக்கேற்றி கையெடுத்து கும்பிட்டு வந்தால் அது வந்து நல்லா இருக்காது. அதனால் எல்லா கடவுளுக்கும் ஒரு ஒரு 4 லைன் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது உட்காந்து பாடுங்க. இதெல்லாம் முன்னாடி எனக்கும் தெரியாது. நமக்கு ஒரு ஏஜ் ஆகும் இல்லையா, அப்போ நம்ம எல்லாமே கற்றுப்போம். குழந்தை பிறக்கும் போது தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகும் சாமி கும்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் குழந்தைங்க நல்லா இருக்கணும், அடுத்து அடுத்து அப்படி போயிடுவோம் இல்லையா. அப்படி போகும்போது நம்ம ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணிப்போங்க. கண்டிப்பாக இந்த பூஜை குறிப்பெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட் தெரியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.